வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருக்குமே அட்டகாசமா, சூப்பரா, தூளா, கலகலப்பா, மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. KETTAI நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் விருச்சக ராசியிலேயே வருதுங்க. விருச்சக ராசியுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான், அவர்தான் நிலங்களின் அதிபதி. KETTAI நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடி சரவெடியான அட்டகாசமான வருஷமா தாங்க இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் வருஷமா இருக்கும். தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவானால் ஆட்சி செய்யப்படும் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் ஒரு சுப கிரகம், நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால விருட்சக ராசியில் இருக்கும் KETTAI நட்சத்திரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கூடவே சனி பகவான் கும்ப ராசியில பயணிக்கிறாரு. இது தவிர சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த KETTAI நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா KETTAI நட்சத்திரக்காரர்களுக்கு 2012ஆம் ஆண்டு ஏழரை சனி பகவான் பிடித்ததுல இருந்தே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், கேள்விக்குறிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே, சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா? கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க. ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த 10 வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. 2020 கடைசியில சனி பெயர்ச்சி நடந்துச்சு. அந்த பீரியட்ல நல்லா இருக்க வேண்டிய காலகட்டத்துல கொரோனா வந்து எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஏகப்பட்ட சோதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, பாப்பீங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க. எப்படா வரும், எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த 2025 ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க, பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல 1 2 3 விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 2012 ஏழரை ஆரம்பித்ததுல இருந்தே கிடைக்காமல் போன, ஏமாந்து போன, தள்ளி போன பல விஷயங்களை கொடுப்பதற்காகவே 13 வருடங்கள் கழித்து இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு உங்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கே வருதுங்க. இந்த ஆண்டின் மார்ச் மாத கடைசியில அர்த்தாஷ்டம சனி பகவானும் நிறைவடைகிறாரு. எப்பா போதுண்டா சாமி, இதுக்கு மேல முடியாது, என்ன அடி தாங்கிறதுக்கு சக்தியே இல்ல அப்படின்னா இதுக்கு மேல இழக்கிறதுக்கு எங்க கிட்ட எதுவுமே இல்லை என்றும் நம்ம கிட்ட பேசியவர்கள், நம்மை வந்து பார்த்தவர்கள் சொன்னது ஏராளம் எக்கச்சக்கம். பணம் படுத்தின பாடு, உறவுகள், நண்பர்கள் போர்வையில இருந்த துரோகிகள் கொடுத்த தொல்லைகள், பட்ட அவமானங்கள் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்க முக்கிய கிரகங்கள் நல்ல இடத்துக்கு வராங்க. உங்களுடைய கர்மாவை கிளியர் செய்த உங்களை அடித்து துவைத்து காயப்பட்ட சனி பகவான் கூட இனிமேலாச்சும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்கப்பா என்று பல படிப்பினைகளை உங்களுக்காக கொடுத்து உங்களை விட்டு விலகும் நேரம் இந்த புத்தாண்டுங்க. அதே நேரம் விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாயில் நீச்சமாயிருக்கிறது. லேசா உஷாரா இருக்க வேண்டிய காலகட்டம். முக்கியமா சனி பகவான் பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட யோகங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது பகவான்கள் மாற்றமும் உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கு. நடுவில் நடக்கிற அந்த சுக்கிரன் சூரியன் பயிற்சிகள் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. குரு பகவானும் உங்களுடைய ராசியில 2வது இடத்தை பார்க்கிறாரு. 2ஆம் இடம் என்பது குடும்பம் மற்றும் தனஸ்தானம். அதனால என்னதான் வேலை செய்தாலும் பண வரவு நிச்சயம் உண்டுங்க. வெளிநாடு வெளிமாநில பயணங்களும் கை கொடுக்கும். பயணத்துல வெற்றியும் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு இடத்துக்கு போவீங்க, பாப்பீங்க, யூஸே இருந்திருக்காது, நிறைய செலவுகள் தான் நடந்திருக்கும். பண விரயம், நேர விரயம், மன உளைச்சல், உடல் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கஷ்டங்களை பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ நீங்கள் செய்யும் பயணம் அதற்கான பலனை உங்களுக்கு கொடுக்கும். முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா எப்படியாவது காப்பாத்திருவீங்க, சொன்னதை செஞ்சிருவீங்க. ஆனா கடந்த சில வருடங்களாக நீங்க சொன்னதை உங்களால கூட காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, எதையாவது பண்ணணும்னு பிளான் பண்ணி இருப்பீங்க. நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வேற யாராவது அதை செஞ்சு முடிச்சு பெயர் புகழ் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க செய்ய நினைத்த தொழிலை அவர்கள் செய்ய தொடங்கி லாபம் சம்பாதித்திருப்பாங்க. ஆனா நம்மளுடைய நல்ல ஐடியாஸ் எல்லாம் பலன் கிடைச்சது மத்தவங்களுக்கு. இப்போ அது எல்லாமே மாறுங்க. உங்களுடைய அறிவு, திறமை, புத்திசாலித்தனத்தை வச்சு ஜெயிக்க ஆரம்பிப்பீங்க. பணம் சம்பாதிக்க தெரியாத திறமை ரோட்டோரத்துல இருக்கிற கல்லுக்கு சமம் அப்படின்றத நீங்க இந்த காலகட்டத்துல புரிஞ்சுப்பீங்க. அந்த திறமை இப்போ நல்ல பெயராக, பணமாக, பதவியா கன்வெர்ட் ஆகும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நிரந்தரமா வேலை இருக்கும். வருமானமும் உயரும். ஒரு சிலருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அப்படியே வேலையில பிரச்சனைகள் இருந்தாலும் ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு எல்லாமே சரியாயிடும். சம்பாதிக்கிற பணத்தை இப்போ நீங்க சேமிக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு சிலர் சுப செலவுகளாக செய்வீங்க. தங்க நகைகள் வாங்குவீங்க. உங்களுக்கோ வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ திருமணத்துக்காக அல்லது ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்வீங்க. வீட்டு கிரகப்பிரவேசம் அல்லது பூமி பூஜை செய்யறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு ட்ரை பண்றீங்களா, அதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க முழுசா முயற்சி செய்யணும். ப்ரிப்பேர் பண்ணுங்க, புக் வாங்கி படிங்க, தேவைப்பட்ட கோச்சிங் கிளாஸ் போங்க, எப்படியாவது கவர்மெண்ட்ல வேலையை புடிங்க. ஆனா ஒண்ணு, எப்படியோ நீங்க செட்டில் ஆயிடுவீங்க. பணம் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் செய்வதன் மூலம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு திருமணத்துக்கு பிறகு நிறைய எக்ஸ்ட்ரா ஃப்ரீ டைம் இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் பார்ட் டைம் வேலைக்கு போவீங்க. இல்லனா பார்ட் டைம்ல சின்னதா ஏதாவது பிசினஸ் பண்ணுவீங்க. பணம் சம்பாதிக்கிற யுக்தியை கத்துப்பீங்க. பண வரவுல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. பணம் நல்லாவே உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பெயர், புகழ், அந்தஸ்தை பெறுவீங்க. ஒரு சிலர் பேங்க் லோன் வாங்க ட்ரை பண்ணி இருப்பீங்க. அது வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், தொழில் தொடங்குறதுக்காக இருக்கலாம், உங்களுடைய வசதியை பெருக்கிக் கொள்வதற்காக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி கிடைக்காம போயிருக்குங்க. சிபில் ஸ்கோர் சரியில்லை, அது இல்ல, இது இல்ல, இந்த டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும், தட்டி போயிருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களை நம்பி லோன் கொடுப்பாங்க. அதே நேரம் லோன் கிடைக்குதேன்னு எக்கச்சக்கமா வாங்கி அகலக்கால் வச்சு கடன் சுமையில மாட்டிக்காதீங்க. யோசிச்சு பிளான் பண்ணி எது முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க. உங்களுடைய வளர்ச்சியால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமே ஒரு மிக சிறந்த வளர்ச்சியை எதிர்காலத்துல பார்க்க போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2025 மறக்க முடியாத வருஷமா அமையும். முக்கியமா மார்ச் மற்றும் மே மாசங்கள்ல நடைபெறும் குரு, ராகு, கேது மற்றும் சனி பகவான்களின் பெயர்ச்சி உங்களுக்கான அசுர வளர்ச்சிங்க. அப்போ என்னெல்லாம் செய்யணும், எதை பண்ணா உங்களுக்கு இந்த கிரகங்கள்ல இருந்து சக்தி கிடைக்கும் அப்படின்றத நம்மளோட சேனல்ல நான் வீடியோவை போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பிடிச்சி இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே கடந்த வருஷம் ஒரு 600 பேர்கிட்ட அமர்ந்து பங்கு பெறும் அளவுக்கு நம்ம யாகம் நடத்தி இருந்தோம். நீங்களே பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் அட்டன் பண்ணிருப்பீங்க. கூடவே ஒரு 80,000 மக்களுக்கு மேல அவர்களுடைய பெயர், நட்சத்திரம் ஒரு லைன்ல அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த யாகத்தையுமே நம்ம லைவ்ல போட்டிருந்தோம். நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்கீங்க, நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ரிசல்ட்டை சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே இலவசம் தாங்க, இலவசமான யாகம் தான். இந்த வருடமும் குரு பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சிக்குமே சரி, சனி பெயர்ச்சிக்குமே சரி, tamil புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு என்று 5 யாகங்கள் நம்ம தொடர்ந்து வளர்க்க போறோம். இதுல பங்கு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய டீடைல்ஸை நம்மளுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுடுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது செய்யணுங்க, அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம். என்னுடைய வேண்டுதல் உங்களுடைய தொழிலையும் வேலையையும் முன்னேற்றத்தை கொடுக்கணும், அவ்வளவுதாங்க. நீங்க எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் நடக்குங்க. கூடவே வேலை செய்யற இடத்துல கோபத்தையும் பேச்சையும் கண்ட்ரோல் பண்றது நல்லது. இல்லனா என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். சோ உஷாரா இருங்க. புதிய வேலை கிடைக்கிற வரைக்கும் பழைய வேலையை விட்டுட்டு விலகாமல் இருப்பது ரொம்ப நல்லது. நான் நினைப்பதுதான் சரி. நான் யாருன்னு தெரியுமா, எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா, உங்களை மாதிரி எவ்வளவு பேரை பார்த்திருப்பேன் அப்படின்லாம் யார்கிட்டயுமே ஆர்கியூ பண்ணாதீங்க. நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பிறந்து உங்களுடைய இல்லத்துல மழலை சத்தம் கேட்கவும் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த அனுஷம் மற்றும் KETTAI நட்சத்திரத்துல 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா நேரா மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு மருந்து மாத்திரைகளை வாங்கி போட்டுக்கொள்வதை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அதுவே உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்கலாம். டாக்டரை போய் பாருங்க. எதா இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் உடல் நலன்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகும். முக்கியமா நீங்க வேலை செய்யற இடத்துல ஏற்படுற உங்களுடைய மன அழுத்தத்தை இந்த காலகட்டத்துல வீட்டுல காட்டாதீங்க. எரிஞ்சு விழாதீங்க, கடுப்பா பேசாதீங்க. அசுரத்தனமா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி, அசுரத்தனமான கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே சும்மா ஜம்முன்னு இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கூடவே உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில் அபிஷேகத்துக்கு கொஞ்சமாவது தேனும் விளக்கேற்ற நல்லெண்ணெய் அல்லது பசும் நெய் வாங்கி கொடுக்க, கூடவே 3 அல்லது அதற்கு மேற்பட்ட ஏழை மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு நோட்புக், பேனா, ஸ்கூல் பேக், புத்தாடைகளை தானமாக கொடுக்க உங்களுடைய உடல் நலனில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா அதுவும் சரியாகும். பண வரவை தடுத்த தடைகள் எல்லாமே நீங்கும். குரு பகவானின் பார்வை உங்க மேல டைரக்டா பட்டு மகாலட்சுமியை நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் உங்கள் இல்லத்திலும் உங்க பேங்க் அக்கவுண்டிலும் சட்ட பாக்கெட்டிலும் தாண்டவமாட வைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு பரிகாரம் செய்யறேன், அதை செய்யுங்க, இவ்வளவு தாங்கன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னாக்கா உஷாரா இருங்க நண்பர்களே. நீங்க நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த வாக்க இப்போ நீங்க காப்பாத்துவீங்க. அது உங்க ரெண்டு பேருக்கும் இடையில் இருந்த மனஸ்தாபங்களை நீக்கி பரஸ்பர காதல் உருவாகும். எதை தொட்டாலும் குத்தம், எதை பேசினாலும் பிரச்சனை, சண்டை அப்படின்னு இருந்த நிலை இப்போ முற்றிலுமா அழியுங்க. உங்களால உங்கள் குடும்பம் நல்ல ஆரோக்கியமா சந்தோஷமா இருப்பாங்க. உங்களுடைய தொழில்ல அபரிவிதமான லாபம் பெருக்கெடுத்து ஓடும். லாபம்னா என்னன்னு இப்போ நீங்க பாப்பீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளால வேலையும் நல்லா போகும். ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கும் கிடைக்கும். கிடைத்த வேலை மற்றும் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க வேலையை திறம்பட செய்து இந்த 2025 ஆண்ட உங்களுக்கான வருஷமா நீங்க மாத்திப்பீங்க. நீங்க யாரு, உங்ககிட்ட இருக்கிற திறமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே பாக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படும் பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல நம்பிக்கை வச்சு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் கடவுளையே நேரா பாப்பீங்க, ஏதாவது ஒரு மனித உருவத்துல, சித்தர்களின் உருவத்துல. அதனால உதவின்னு யாராவது உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க அப்படின்னாக்கா எந்த ஏழையா இருந்தாலும் சரி உதாசீனப்படுத்தாதீங்க, தயங்காம உதவிகளை செய்யுங்க. கடவுளின் அனுகிரகம், சித்தர்களின் ஆசி, மூதாதையர்களின் அனுகூலம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்ற உதவியா இருக்கும். நீங்க யாரு, எப்படிப்பட்டவர், இவ்வளவு திறமை உங்ககிட்ட இருக்கான்னு இந்த உலகம், உங்க கூட வேலை செய்யறவங்க, உயர் அதிகாரிகள், உறவினர்கள், நண்பர்கள் புரிந்து கொள்ளும் காலகட்டமா இந்த 2025 வருஷம் அமையுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இப்போ தீரும், ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவும் உங்களுக்கு அனுகூலமா சாதகமா தான் இருக்கும். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, ரெனோவேட் பண்ணுவீங்க, இல்லைன்னா புதுசா ஒரு ரூம் எழுப்பீங்க, பண்ணை நிலம் வாங்குவீங்க, சொந்தமா வில்லா மாதிரி தனி வீடு அமையறதுக்கும் அப்பார்ட்மெண்ட் மாதிரி பிளாட் வாங்குறதுக்கும் ஏற்ற ஒரு வாஸ்து உதவும் காலகட்டமா இந்த 2025 இருக்குங்க. கடந்த 10 வருஷமா பட்ட கஷ்டங்களுக்கு விமோச்சனம் இந்த 2025ங்க. சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஊரு திடீர்னு சூரியன் வந்து வெளிச்சம் தந்தா எப்படி இருக்கும்? அப்படி இருக்குங்க. தோல்விகளை மட்டுமே அதிக அளவில் சந்தித்து வெற்றி பெறாமல் இருந்த நீங்க வெற்றி பெறும்போது செம்மையா இருக்குங்க. ஜாலியா சந்தோஷமா இருக்கும். தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று உங்கள் குடும்பத்துல இருக்கிற அனைவரும் உங்களால சந்தோஷமா இருக்க போறாங்க. படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. உங்களுடைய வேலையிலேயோ தொழிலையோ வருமானத்திலேயோ பெயர் புகழ் அந்தஸ்து பெறுவதிலோ இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.